டாம் அண்ட் ஜெர்ரிக்கு பிறகு ஃபேமஸான காமெடி ஜோடினா அது goundamani senthil தான். இவர்களுடைய காமெடி காம்போல பல காட்சிகளை இன்று வரை பார்த்தாலும் சலிப்பு தட்டாது. செந்தில மட்டம் தட்டி அடித்து உதைத்துதான் goundamaniக்கு காமெடி செய்ய தெரியும்னு அவ்வப்போது பல சலசலப்பதும் உண்டு. இது எல்லாவற்றிற்கும் பதிலடியாக இந்த செய்தியில ஒரு 5 படங்களையே நம்ம சொல்லலாம். senthil காம்போ இல்லாமல் அதே எனர்ஜியோட goundamani சிரிக்க வைத்திருப்பார். அந்த படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா kadhalar dinam. மும்பையில உள்ள ஒரு பெரிய கல்லூரியின் பேராசிரியர் ஜாக் கேரக்டர் தான் goundamaniக்கு. அவர் கிளாஸ் எடுக்கும் வகுப்புல இருக்கும் மாணவர் சின்னி ஜெயந்த் வாத்தியாரை கவுக்க டயானா என்ற பேர்ல மெயில் ஐடி ஒன்னு ஓபன் செய்து goundamaniக்கு மெயில் அனுப்புவார். இப்போதைய ஃபேக் ஐடி பற்றி அப்பொழுதே கணித்து காமெடி காட்சியில வச்சிருப்பாங்க. டயானா ஃபேக் ஐடி என்றுனே தெரியாம goundamani மெயில் மூலம் டயானாவை உருகி உருகி காதலிப்பார். goundamani கீபோர்ட்ல டைப் பண்ணும் ஸ்டைல் தான் இந்த காமெடிக்கு பெரிய பாசிட்டிவாவே இருக்கும். அடுத்தது mannan திரைப்படம். சூப்பர் ஸ்டார் rajinkanth காமெடி காட்சிகள்ல பெரிய காமெடியன்ஸ்களுக்கு போட்டியா இருப்பவர். அவரும் goundamaniயும் இணைந்து mannan படத்துல செய்த காமெடி காட்சிகள் இன்று வரை மறக்க முடியாது. உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது மனோரமா அசைவ உணவை பற்றி பேசும் காட்சியில goundamani வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார். அதிலும் நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க என்ன எங்க கிட்ட சொல்லிட்டா வந்தீங்கன்ற வசனம் ரொம்பவே அல்டிமேட்டா இருக்கும். அடுத்தது மேட்டுக்குடி திரைப்படம். கார்த்திக் மற்றும் goundamani காம்போ எப்பொழுதுமே நகைச்சுவைக்கு பஞ்சமே இருக்காது. உள்ளத்தை அள்ளித்தா படத்திற்கு பிறகு இவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றிய படம் தான் மேட்டுக்குடி திரைப்படம். இந்த படத்துல ஹீரோயின் ரம்பாவின் தாய் மாமாவாக goundamani நடிச்சிருப்பாரு. அதிலும் அந்த லவ் லெட்டர் எழுதும் போது எங்க அக்கா மகளே இந்துன்னு சொல்ற வசனம் இன்று வரை ஒரு ஃபேமஸான வசனமாகவும் உள்ளது. அடுத்தது சிங்காரவேலன். கமல் மற்றும் goundamani பெரிதாக நிறைய படங்கள்ல சேர்ந்து பணியாற்றல. ஆனா இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து இன்னும் நிறைய படம் பண்ணிருக்கலாமே என சிங்காரவேலன் படத்தை பார்க்கும் பொழுது தோன்றும். கிராமத்திலிருந்து தன் உறவுக்கார பெண்ணை தேடி வரும் கமல் சென்னையில் இருக்கும் தன் நண்பனுடன் சேர்ந்து தங்குவார். அந்த நண்பரின் ரூமில் வசிக்கும் மற்ற நண்பர்கள் கேரக்டரில் goundamani மற்றும் வடிவேலு பட்டையை கிளப்பியிருப்பார்கள். அடுத்தது நடிகன் திரைப்படம். சத்யராஜ் மற்றும் goundamani காம்போ என்றாலே சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது. அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய படம் என்றால் அது நடிகன் திரைப்படம் தான். வயதான கேரக்டர் நடிக்கும் சத்யராஜ் மற்றும் மனோரமாவுடன் இணைந்து காமெடியில் சாகசம் பண்ணியிருப்பார் goundamani. அதிலும் மனோரமா பேபிமா என கூப்பிடும் சீன்கள் எல்லாமே வேற லெவல்ல இருக்கும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.